வேணுமென்று பரிசளித்த செல்வேந்திர சீமான் பௌமான் பொன்னியவான் கனகவான்கள் திருச்செந்தூர் தானே வண்ணார் விளையைச் சேர்ந்த முத்துவேல் அன்னார் அவர்கள் பாடு நாமளுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று நூத்தி ஒரு பவன் ரூபாயை நூற்றி ஒரு லட்சங்களாகவே அன்பு பாராட்டியுள்ளார் அல்லவா?
என்று அவனே
ஆமா.
அன்னார்களுடைய குடும்பங்கள் குல கோத்திரம் அழிச்சனங்கள் உச்சார் வச்சார் உறவினர்கள் எல்லாம் எங்கள் அப்பன ஆறுமுகமங்கல ஐகோர்ட்டு மகாராஜா வேம்படி சுடலேசன் என் கொக்கை இடைச்சி கோல பிராமணத்தி பேச்சியம்மன் சின்னத்துறை அருளால வாழ வேணும் சாமி, வளர வளர வேண்டும் மலைமுருகனோட அருளாலேயா.
என்ன என்ன ஆமோ. ஆமா. அருளாலே வேணும் வேணும் அருளாலே வாழ
எனக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணே.
வளர வேணும் வளர்மொரு காலே.
வளர வேண்டும் என்ன செய்யும் தொழில் விருத்தியார் சிறப்பு பெற்று வாழவே
ஆகி வாழ வேணும்
போன போன இடங்கள் எல்லாம் என்றும் புகழ் பெருகிய வாழவே இந்த பரிசளித்த குளங்கள் எல்லாம் வற்றே நல்லா பெருகவே
எல்லாம் வேணும் எல்லாம் வேணும்
வற்றே நல்லா பெருகவே என்றும் பால் பானை பொங்கவே
வேணும் பொங்க வேணும்.
வேணும்.
இசைகள் வாழ
எடுத்த காதை இசைகள் பாட
வாழ இசைகள் வாழ
ஐயா எம்பேருமானருள் புரிவாய்.
புரிவாய் அருள் புரிவாய் வாட குறைகள் வாழ
நாங்கள் படித்த காதை குறைகள் பாட பால சரஸ்வதி அருள் புரிவாய்.
புரிவாய் அருள் புரிவாய் வாடே
கையனை தொட்ட காதை குறைகள் வாழ் தொட்ட காதை குறைகள் வாழ் தொந்தை கணபதிய அருள் கூறி
தொடர்ந்து பாடே அருள் புரிவாய்
அடி தொட்ட காதை
தொந்தை வைத்தாய் அருள் புரிவாய்.
தொந்தை கணபதிய எங்கள் ஐயாவா மகராஜா இந்த மக்கத்தே பள்ளியிலே ஏ நிலையம் அங்கு இருக்கும்போ
அஜா ஏழை போது
அங்க சில காலம் சில வாரேடோ சில காலம் சில வாரேடோ என்ன சிறப்புடனே குருவேரே.
இடோ சிலவரிடோ
அடே ஏ மகாராஜா ஐயா சிறப்புடனே அப்படி குழுவிருக்கும் நாளையில
இல நாளையில
ஐயா என்ன யாது நடக்குதானா? ஐயா கொட்டாரை கரையாதேல் கோமகந்தா ராமராஜ் எங்க ராமராஜ மன்னந்தா ஐயா சந்தோஷமாய் ஆண்டுவார்.
நடக்குதானா கதிலை ராஜா ஆனே வாரா
அவன் ஆண்டு வரும் நாளையே எங்கள் அம்மையான பகவதிக்கு கோயிலையும் கட்டுவாரா, கோவிலையும் கட்டுவாரா, தங்க கொடிமரத்தை நாட்டுவார்.
நாளையிலை ஆரா காட்டுவாரா நாட்டுவாரோ
அடே கோயிலத்தான் தங்க கொடிமரத்தை
கொடி மரத்தை நாட்டுவாரோ.
ஐயா கோவிலையும் கட்டுவாரா, தங்க கொடிமரத்தை நாட்டுவார்.
ஆரோ ஆரோ அதே
எங்கள் அம்மையான பகவதிக்கு மாதம் ஒரு திருவிழாவோ, மாதம் ஒரு திருவிழா, நம்மளுக்கு வருடம் ஒரு தேரோட்டம்,
ஐயாயே ஆவோ திருவிழாவோ டமோ
மாதம் ஒரு ஐயா வருடம் ஒரு
தேரோட்டமோ.
கொட்டாரக்கரை கோமகன் ராமராஜ மன்னன் என் தாயாகிய பகவதிக்கு மலையாள மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அம்மை பகவதி அம்பிகைக்கு கோவிலை கட்டி கொடிமரத்தை நாட்டி என் கம்சனை வதமுடைத்து கன்னி குமரியாக சென்று கன்னியாகுமரியில் இருந்த தெய்வம் கொட்டாரகரையிலே வந்து என் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் பகவதி அம்மாளுக்கு மலையாள மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து மன்னனான ராமராஜன் கோவிலை கட்டி கொடிமரத்தை நட்டு
ஆமா சரி. அவனை என்ன நாட்டி ஆமா சரி. என்னன்னா ஆமா என்ன என்ன ஆமோ
கும்பாபிஷேகங்கள் செய்து மாதம் ஒரு திருவிழா, வருடம் ஒரு தேரோட்டம்,
என்ன தேரோட்டம் தேரோட்டம்
மாதம் ஒரு திருவிழா, வருடம் ஒரு தேரோட்டம் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்க மலையாள மக்களெல்லாம் தேரை அலங்கரித்து அம்மாவை தேரிலே வைத்து பவனி சுற்றி வருகிறார்கள்.
ஆமா சரி. என்னையா ஆமா.
அப்பதான் பார்த்தார், இங்க எங்க ஐயா மகாராஜா ஆறுமுக மங்கலம் ஐகோர்ட் மகாராஜா வேம்படி சுடலேசன் மனதில நினைத்தார், இந்த மக்கத்து பள்ளியை விட்டு நம்ம தென்னாடு போகணும், தேசம் சுத்தி பார்க்கணும் என்பதாக சொல்லி எங்கே வருகிறார் தெரியுமா?
ஏய் ஈசன் என்னையா ஆமா பார்க்கணும் பார்க்கணும் என்ன எங்க எங்க என்ன
அஞ்சு கொச்சி மலையாளோ மலையாளோ
மலையாளோ
அந்த அனல் பெருத்த ராட்சி அந்த ராட்சி அந்த அனல் பெருத்த ராட்சி அந்த
மலையாளோ மலையாளோ
மலையாளு அனல் பெருத்த
ராஜ்யந்தோயே
என்ன ஏழு குச்சி மலையாளோ
அப்படி சொல்லு
என பெருத்த ராட்சி அந்த
போடி போட்டு
கொள்ளங்கொச்சி கோடி கோடு கோடி கோடு
கொலை கொடே
அதே கொட்டார கரைக்கு வாரார்கள் கொட்டார
தரைக்கு வாரா தரைக்கு வாரா கொலை கொடே
கோடு கொட்டார அப்படி கொல்லங்கொச்சி கோழி கோடு
கோழி கோடே கோழி கோடே
கொல்லங்கொச்சி கோழி கோடு கொட்டார கரை அதேல குமரி பகவதியாள் வாசலிலே அம்மையான பகவதிக்கு தேரு நல்ல திருவிழா தேரு நல்ல திருவிழா ஐயா சிறப்புடனே நடக்குதையும்.
கரையதிலே வாசலிலே அதிகே ஆவோ திருவிழாவோ நடக்குதையோ. சில் வாய்ஸ்.
சில்வாய்ஸ் வைங்க, பேச வைக்காதீங்க, பேசதான் இறையுது. ஆகையினால பக்த கொடிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஆமா, என்ன?
யாருக்கில்லே காவல்துறை ஐயா அதிகாரிகள் சொன்னது மாதிரி.